வசுதேவரை தந்தையாக கிருஷ்ணர் எதற்கு தேர்வு செய்தார்? விஷ்ணு பகவான் பல லீலைகள் புரிந்து அடியார்களுக்கு அருள் புரிவதற்காகவும், பூமிக்கு பாரமாக உள்ள தீயவர்களை அழிப்பதற்காகவும், நல்லறத்தை நிலைநாட்டுவதற்காகவும் கண்ணனாக பூமியில் அவதரிக்க தீர்மானித்தார். அதனை மகாலட்சுமியிடம் கூறும்போது பகவான் விஷ்ணுவிடம் மகாலட்சுமி சில கேள்விகளை கேட்டார். அது என்ன கேள்விகள் என்றும் அதற்கு விஷ்ணு பகவான் கூறிய பதில்கள் பற்றியும் பார்க்கலாம். விஷ்ணு பகவான் பூமியில் கண்ணனாக அவதரிக்கப் போவதாகவும் தன் தந்தையாக வசுதேவரை தேர்வு செய்திருப்பதாகவும் கூறினார் மகாலட்சுமியிடம். அதற்கு மகாலட்சுமி தாயார் வசுதேவரை தந்தையாக தேர்ந்தெடுத்ததற்கான காரணத்தை கேட்டார். அதற்கு இரண்டு காரணங்கள் உள்ளது. முதல் காரணம், vasudevar யது குலத்தைச் சேர்ந்தவர். அந்த குலத்தின் முன்னோராகிய யது மகாராஜா சிறந்த தான பிரபுவாக இருந்தார். யார் ஒருவர் யது மகாராஜாவிடம் தானம் பெறுகிறாரோ அவர் மீண்டும் தன் வாழ்நாளில் யாரிடமும் தானம் பெற வேண்டியதில்லை. மாறாக பலருக்கும் தானம் வழங்கும் நிலை உண்டாகும். தானத்தின் பெருமை மற்றும் யது குலத்தை கௌரவிப்பதற்காகவும் வசுதேவரை தந்தையாக தேர்ந்தெடுத்ததாக விஷ்ணு கூறினார். இரண்டாவது காரணமாக சுதபஸ் புருஷ்னி என்ற தம்பதியருக்கு நான் அளித்த வாக்கு என்று பதிலளித்தார். ஒருமுறை சுதபஸ் புருஷ்னி தம்பதியர்கள் விஷ்ணு பகவான் தங்களுக்கு மூன்று முறை மகனாக பிறக்கும் வரத்தை பெற்றனர். விஷ்ணு பகவான் அளித்த வாக்கின்படி முதல் பிறவியில் அவர்கள் இருவருக்கும் புருஷ்னி கற்பன் என்ற பெயரோடு அவதரித்தார். இரண்டாம் பிறவியில் கஸ்யபர் மற்றும் அதிதியின் மகனாக வாமன மூர்த்தியாக அவதரித்தார். இனி வரும் மூன்றாம் பிறவியில் vasudevar மற்றும் தேவகியின் மைந்தனாக அவதரிக்கப் போவதாக மகாலட்சுமி தாயாரிடம் கூறினார். விஷ்ணு பகவானிடம் தாங்கள் அவதரிக்கும் போதெல்லாம் நானும் உடன் அவதரிப்பது வழக்கம். புருஷ்னி கற்பன் மற்றும் வாமனமூர்த்தியாக தாங்கள் அவதரிக்கும் போது உங்களின் திருமார்பில் நான் குடிகொண்டேன். இம்முறை விதர்ப்ப நாட்டில் பீஷ்மகன் மகள் ருக்மிணியாக பிறந்து உங்களிடம் சேர்வேன் என்று விஷ்ணு பகவானிடம் மகாலட்சுமி தாயார் கூறினார். வசுதேவருக்கு சூர என்பது பெயராகும். சூரரின் மகனாக விஷ்ணு பகவான் பிறந்ததால் பகவான் சௌரி என்றும் அழைக்கப்பட்டார். தினமும் சௌரையே நமக என்று உச்சரிப்பவர்களுக்கு விஷ்ணு பகவான் அருள் புரிந்து நல்ல சந்ததி உண்டாகும். விஷ்ணு பகவான் தன்னுடைய கிருஷ்ண அவதாரத்தில் வசுதேவரை தந்தையாக தேர்ந்தெடுத்ததன் காரணத்தை பற்றி கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்கள் தினமும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.